போகிறோம். நெகேமியா நான்காம் அதிகாரத்திலே ஒன்றாவது வசனத்தை சேர்ந்து வாசிக்கலாமா? நாங்கள் அலங்கத்தை கட்டுகிற செய்தியை சன்பல்லாத்து கேட்டபோது அவன் கோபித்து எரிச்சல் அடைந்து யூதரை சக்கந்தம் பண்ணி, அந்த அற்பமான யூதர் செய்கிறது என்ன? அவர்களுக்கு இடம் கொடுக்கப்படுமோ? பலியிடுவார்களோ? ஒரே நாளிலே முடித்து போடுவார்களோ? சுட்டரித்து போடப்பட்டு மண்மேடுகளுக்கு கற்களுக்கு உயிர் கொடுப்பார்களோ என்று தன் சகோதரருக்குள்ளும் சமாரியாவின் சேனைக்கும் முன்பாகும். அப்பொழுது அம்மோனியனாகிய தொபியா அவன் பக்கத்திலே நின்று, அவர்கள் கட்டினாலும் என்ன, ஒரு நரி ஏறி போனால் அவர்களுடைய கல் மதில் இடிந்து போகும் என்றார். ஒரு நாலாவது வசனம். இப்ப நெகேமியா சொல்றாரு, எங்கள் தேவனே, நாங்கள் அவமதிக்கப்படுகிறதை கேட்டு அவர்கள் நிந்திக்கிற நிந்தையை அவர்கள் தலையின் மேல் திருப்பி அவர்களை சிறையிருப்பின் தேசத்தில் சூறைக்கு ஒப்பு கொடும். ஆமேன் சொல்லுங்கள். இங்க ஆண்டவருடைய பிள்ளைகளே, சன்பல்லாத்து, தொபியா, கேஷேமு இப்படிப்பட்ட ஆட்கள் வந்து நெகேமியா ஒரு பெரிய ஒரு ப்ராஜெக்டை பண்றாரு. பக்காவான அப்படின்னா பக்காவான பெர்மிஷனோட பண்றாரு. கரெக்டான பெர்மிஷன். ராஜாவினிடத்துல வாங்க வேண்டியதை வாங்கிட்டாரு, இடையில வாங்க வேண்டியதை வாங்கிட்டாரு. அவர் யூஸ் பண்ற பொருள் முதற்கொண்டு ராஜாவினுடைய பெர்மிஷனோட வருது. ஸோ அதை தட்டி கேட்கறதுக்கு ஒருத்தருக்குமே அங்கே உரிமை இல்லை. இவர் வந்து என்னமோ தன்னை போல வந்து அப்படியெல்லாம் ஜெபிக்கல. அந்த ராஜாவினுடைய கண்ணில் தயவு கிடைக்கிறதுக்கு தான் அவ்வளவு ஜெபம். அவருக்கு குறிப்பிட்ட நாள் எல்லாத்தையும் அழகா பர்ஃபெக்டா பண்றாரு. யாராவது ஒருத்தர் சுட்டி காட்டினா போய் வேலையை பாரு அப்படின்னு அவரு சொல்லி விடலாம், நீ என்ன வந்து பேசுற அப்படின்னு சொல்லலாம். ஆனா இந்த நெகேமியாவை துன்மார்க்கர் கோவப்படுத்துறாங்க. அவங்களுடைய மனசுல ஆண்டவர் இல்லை, அவங்க வந்து கெட்டவங்க, உலகத்துல இருக்கிறவங்க. ஆனா வேதம் சொல்லுது, துன்மார்க்கர் கோவப்படுத்தும் போது நெகேமியா என்ன படலை அப்படின்னா கோவப்படவே இல்லை. ஆனா நம்ம நிறைய பேர் செய்கிற மிகப்பெரிய தவறு என்ன அப்படின்னா, நீதி இல்லாதவர்கள், துன்மார்க்கர், அவங்க நம்மளை வந்து இந்த மாதிரி ஏதாவது விஷயங்களை செய்யும் போது நமக்கு நிறைய கோபம் வருது. செஞ்ச தப்புக்கு நம்மளை தண்டிச்சா பரவாயில்ல பிரதர் சிஸ்டர், செய்யாத தப்புக்கு நம்மளை குற்றப்படுத்தும் போது, செய்யாததை சொல்லும் போது, வேணும்னு அவங்க சொல்லும் போது, அவங்க தெய்வ பயம் இல்லாம சொல்லும் போது நமக்கு அவங்க மேல வர்ற ஆத்திரத்துக்கு எப்படிப்பட்ட ஆத்திரம் வரும் தெரியுமா? இவனை யாராவது அடிக்க மாட்டாங்களா, உடைக்க மாட்டாங்களா, அப்படி பயங்கரமான கோபம் வரும். ஒரு நாள் நான் ஒரு ஹோட்டல்ல சாப்பிட்டுட்டு இருக்கிறேன். ரெண்டு பேரும் உள்ளுக்குள்ள வர்றாங்க. ஒருத்தர் ரொம்ப ஒரு ரொம்ப பலவீனமா தெரிறாரு, ஒருத்தன் பயங்கரமான பலசாலி. பேசிட்டே இருக்கும்போது பலார்னு கன்னத்துல அப்படியே அப்படியே அட அரைஞ்சிட்டான். அரைஞ்ச உடனே அவர் சுருண்டு அப்படியே கீழே விழுறாரு.
கீழே விழுறவனுடைய கழுத்துல திரும்ப பிடிச்சி திரும்ப அடிக்கிறான், காரணமே இல்லாம. அவருடைய பலவீனத்தை பார்த்து எனக்கு ரொம்ப கஷ்டமா இருந்துச்சு. ச்சே, என்னடா இப்படி யாருமே கேட்க மாட்டாங்களா? ஒருத்தன் கூட கேட்க மாட்டானா? அங்க இருக்கிற யாருமே கேட்கல. அவங்க ஒருத்தருக்கு ஒருத்தர் பேசிக்கிறாங்க, ஐயோ அவன் அவன் துன்மார்க்கன், அவன்கிட்ட போய் நம்ம என்னத்தை போய் பேசுறதுக்கு, அவன்கிட்ட அவன் எதை ஏதாவது பேச போனான்னா அவனை விட்டுட்டு நம்மகிட்ட சண்டைக்கு வருவான், அதனால அவன்கிட்ட யாருமே எதுவும் பேசாதீங்க அப்படின்னு அவங்கவுங்க விலகி போறாங்க. ஆனா எனக்கு ஆதங்கம் தாங்க முடியல. ஆண்டவரே அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஜெபம் மட்டும்தான் பண்றேன், இவனை எப்படியாவது மாட்ட வச்சிடணும் ஆண்டவரே அப்படின்னு. இவன் அடிச்சுட்டே இருக்கும்போது பாத்தீங்க அப்படின்னா கரெக்டா ஒரு போலீஸ் வேன் வந்துருச்சு. அடிச்சுட்டே இருக்கிறாங்க, போலீஸ் வேன் வந்துருச்சு. அதுக்கப்புறம் அவங்க பார்த்துக்கிட்டாங்க, அவங்க அவ்வளவுதான். அப்போ அந்த இடத்துலையும் கர்த்தர் ஜெபத்தை கேட்டாருன்னு நினைச்சேன். அப்போ நமக்கு சில நேரத்துல என்ன பண்ணாது அப்படின்னா, துன்மார்க்கரை சத்துரு ஏவி விடுகிற ஆண்டவருடைய பிள்ளையே, உங்க வேலைக்கு விரோதமா, உங்க வீட்டுக்கு விரோதமா, உங்க குடும்பத்திற்கு விரோதமா, அவங்க செய்கிறது நியாயம் இல்லை, அவங்க செய்கிறது அநியாயம், அவங்க அப்படி செய்யக்கூடாது, நியாயக்கேடு அவங்களுக்குள்ள இருக்குது. ஆனா அவர்கள் உங்களுடைய வாழ்க்கையிலே எதை செய்தாலும் அவன் மேல கையை வச்சோம் அப்படின்னா நமக்கு தான் ஆபத்து அப்படின்றத ஆண்டவருடைய பிள்ளைங்க மறந்துடக்கூடாது. அது அசுத்தம், அது ஒரு டிச்சில போற தண்ணி மாதிரி. அதுல கல்லை தூக்கி போட்டீங்க அப்படின்னா அது யார நாரடிச்சிடும் சொல்லுங்க? நம்ம மேலதான், நம்மளதான் நாரடிக்கும். அதனால நம்ம என்ன பண்ணிடணும் அப்படின்னு சொன்னா, அது கெட்ட தண்ணி, அதை டிச்சு அப்படின்னு தெரிஞ்சா சரி ஒதுங்கித்தான் போகணுமே தவிர நம்ம சண்டைக்கு போகக்கூடாது, நம்ம கோவப்படக்கூடாது. அதான் இந்த நெகேமியா கோவப்பட்டிருந்தா கோவப்படலாம், நம்ம கர்த்தரை முன்னாடி வச்சு கோவப்பட்டிருக்கலாம். ஆண்டவரே அந்த அநியாயக்காரன் என்ன செய்கிறது, அவன் துஷ்டன், அவன் ஜெபிக்காதவன், நான் அவனுக்கு விரோதமா போவேன் அப்படின்னு சொல்லியிருக்கலாம். அவன் அவன் இதுவும் செய்வான், இதுக்கு மேலேயும் செய்வான்ப்பா, வேண்டாம் விட்டுரு, எந்த கோபம் பட மாட்டேன், நான் யார்கிட்ட தான் போய் நிற்பேன்னா துன்மார்க்கனை கர்த்தரே பார்த்து கொள்ளட்டும். துன்மார்க்கரை யார் தான் பார்த்து கொள்ளட்டும்? அதான் நான் சொன்ன, அவங்கள கர்த்தர் மட்டும்தான் அடிக்க முடியும், அவங்கள கர்த்தர் மட்டும்தான் தொட முடியும். நம்ம தொட்டுட்டோம் அப்படின்னு சொன்னா ஏழு மடங்கு பலத்தோட திரும்ப எழும்பி வந்து நிற்பாங்க. துன்மார்க்கரை கோபத்தினால நீங்க அடிச்சா, இல்ல துன்மார்க்கரை கோபத்தினால நீங்க பனிஷ்மெண்ட் கொடுத்தா, திரு அதான் ஜெயில அனுப்பிட்டீங்க, ஜெயில இருந்து ஏழு மடங்கு பலத்தோட வருவாங்க. ஆனா தேவன் அடித்தார், தேவன் வச்சாரு, தேவன் பழி தீர்த்தார் அப்படின்னா அதற்கு பிறகு ஒரு நாளும் உங்களுக்கு முன்னாடி அந்த மனுஷன் தலை எடுக்கவே முடியாது. என்னுடைய கண்களால நான் அதை பார்த்திருக்கேன், எங்க கண்களால பார்த்திருக்கேன், என்னுடைய குடும்பத்துல நடந்ததை பார்த்திருக்கிறேன்.
ஐயோ, நம்முடைய தேவனை போல நியாயாதிபதி வேற யாருமே இல்லை. நியாயாதிபதி யாரும் இல்லை. அவரை அவரை அவருக்கு இணையானவர்கள் ஒருவருமே இல்லை. அவர் நமக்காக எழும்பி நின்றால் சத்துருக்கள் சிதறடிக்கப்படுவார்கள். நமக்கு விரோதமாய் எழும்புகிறவர்கள் இல் பொருளாவார்கள். ஆமேன்னு சொல்லுங்கள். அப்போ நம்பர் த்ரீ, மூணாவது எல்லாரும் ஒரு ஒரு தீர்மானம் எடுக்கணும். என்ன தீர்மானம் எடுக்கணும்னா, ஆண்டவரே, துன்மார்க்கனுடைய துன்மார்க்கர் எனக்கு விரோதமாக எழும்பும் போது நான் என்ன பண்ண மாட்டேன் அப்படின்னா கோவப்படவே மாட்டேன். ஹல்லேலூயா. அது நியாயக்கேடு செய்கிறவங்க கோவப்படுத்தும் போது எனக்கு கோபம் வரக்கூடாது ஆண்டவரே. அப்படிப்பட்ட ஒரு இருதயத்தை எனக்கு தாரும் ஆண்டவரே, தாரும் ஆண்டவரே. அதுதான் நமக்கு கர்த்தர் கற்றுக் கொடுத்தது. ஒருவன் உன்னை ஒரு கன்னத்தில் அறைந்தால் இன்னொரு கன்னத்தை திருப்பி கொடுன்னு தான் ஆண்டவர் சொல்லியிருக்கிறார். நீ இன்னொரு கன்னத்தை காட்டுன்னு தான் சொல்லியிருக்கிறார். துன்மார்க்கன் ஒரு கன்னத்தை அடிச்சுட்டு இன்னொரு கன்னத்தில் அடிக்கணும்னு தான் நினைப்பான். ஆனா நம்ம பொறுமையா இருப்போம். நமக்காக யுத்தம் பண்ணுகிற ஒரு நல்ல தேவன். கைகளை அப்படியே மேல உயர்த்தி, ஆண்டவரே, பொல்லாதவர்கள் மேல எனக்கு எரிச்சல் வரக்கூடாது. சத்தத்தை உயர்த்தி சொல்லுங்க, துஷ்டன் மேல. ஹல்லேலூயா. இந்த ஜெபத்தில் இருக்கிற யாரோ இந்த சத்தத்தை கேட்கிறவர்களுக்கு அப்படி இருக்கலாம். அவன் ஒரு வழி பண்ணாம நான் விட மாட்டேன். அவன் ஒரு வழி பண்ணணும். எத்தனை பேரை துன்மார்க்கமாய், எத்தனை பேரை தண்டிக்கிறான் துன்மார்க்கமாய். அவன் செய்கிறது ஒரு பெர்சன்டேஜ் கூட நியாயம் இல்லை. வேணும்னு வேணும்னு அப்படி பண்றான். நம்ம தட்டலைன்னா அப்ப யாரு தட்டுவா? இப்படி ஆயிரக்கணக்கான ஒரு நியாயம் இருக்காதா? இத்தனையும் வாங்கி சாப்பிட்டுட்டு, இத்தனை பணத்தை நஷ்டப்படுத்திட்டு, இவ்வளவு அவமானத்தை கொண்டு வந்துட்டு, இப்போ பாருங்க பாஸ்டர், அவன் பேசுற பேச்ச பாருங்க பாஸ்டர், அவன் சொல்ற வார்த்தையை பாருங்க பாஸ்டர் அப்படின்னு சொல்றீங்களா? நீங்க தானே அப்படி மனசுல பேசுறீங்க. எனக்கு பொறுக்கல்ல, எனக்கு ஆதங்கம் பொறுக்கல்ல, எனக்குள்ள எரியுது அப்படியே. எஸ் எஸ். ஆனா கர்த்தராகிய ஆண்டவர் இன்னைக்கு வாக்கு கொடுக்கிறார், மகளே, இல்லை மகனே, நீ அமைதலா இரு, நீ கோவப்படாத, பொல்லாதவன் மேல கோவப்படாத, பொல்லாதவன் மேல எரிச்சல் அடைய வேண்டாம். ஹல்லேலூயா. அவர்கள் கேட்டுக்கென்று வைக்கப்பட்டிருக்கிறார்கள். தேவன் ஒரு வாதையை அனுப்புவார், தேவன் ஒரு தூதனை அனுப்புவார். அன்றைக்கு பொல்லாதவர்கள் சங்கரிக்கப்படுவார்கள், அவர்கள் வேறு அறுப்புண்டு போவார்கள். அவர்களை தேடியும் நீங்கள் காணாதிருப்பீர்கள். அவர்கள் உங்கள் பக்கத்திலே நிற்க முடியாது. கைகளை உயர்த்தி, இயேசுவே, அப்படிப்பட்ட ஒரு பொறுமை எனக்கு தாரும் என்று சொல்லுங்கள். எல்லாரும் சொல்லுங்க, அப்பாவை பார்த்து, ஆண்டவர் அந்த பொறுமை எனக்கு வேணும் ஆண்டவரே.
வேணும்ப்பா எனக்கு அந்த பொறுமை. எனக்கு அவங்க மேல கோவப்படாம இருக்கிறதுக்கு ஒரு இருதயத்தை கர்த்தர் தாருமாண்டவரே, எனக்கு தாருமாண்டவரே. அக்கிரமம் செய்கிற, அநியாயம் செய்கிறவங்களை ஆண்டவரே அவங்க மேல கோவப்படாம இருக்கிறதுக்கு ஒரு இருதயத்தை கர்த்தர் எனக்கு தாருமப்பா. நீங்க தான்ப்பா எனக்கு தரணும், நீங்க தான்ப்பா எனக்கு தரணும். ஆமென் சொல்லுங்க. கைகளை உயர்த்தி ஒரு ஹல்லேலூயா. எத்தனை பேர் ஆமோதிக்கிறீங்க? நான் பார்த்துட்டு சும்மா இருக்க மாட்டேன்னு சொல்லிட்டு நீங்க போய் வலியனா அந்த பிரச்சனைக்கு என்ன பண்ணிடக்கூடாதுன்னா போகவே கூடாது, போகவே கூடாது. ரொம்ப ஜாக்கிரதையா இருக்கணும், ரொம்ப ஜாக்கிரதையா இருக்கணும். ஆண்டவர் எனக்கு அந்த மாதிரி நிறைய பாடங்களை கற்றுக் கொடுத்துருக்கிறார். அவ்வளோ கஷ்டமா இருக்கும். சில வயசானவங்களை வயதானவங்களை நடத்துற விதங்களை பார்க்கும்போது அவ்வளோ நமக்கு கஷ்டமா இருக்கும். அதை திரும்பவும் அவங்கள அப்படிதான் பண்ணுவாங்க. அவ்வளோ சொன்னதுக்கு அப்புறம் கூட அப்படிதான் பண்ணுவாங்க. இந்த மனுஷனை கேட்கறதுக்கு யாருமே இல்லையா அப்படின்னு நமக்குள்ள ஒரு ஆதங்கம் வரும் பாருங்களேன். பக்கத்து வீட்டில் அப்படிப்பட்ட சண்டை நடக்கும்போது, வேலை ஸ்தலத்தில் அப்படிப்பட்ட சண்டை நடக்கும்போது, நீங்க பிரயாணம் பண்ணுகிற இடத்துல அப்படிப்பட்ட காரியங்கள் நடக்கும்போது, நீங்க வில்லனை மாதிரி இல்ல நீங்க வந்து நியாயம் தீர்க்கிற மாதிரி தயவு செய்து என்ன பண்ணிடாதீங்க, போயிடாதீங்க. நம்ம வழக்கு விலக்குறது, நமக்கு அந்த வழக்கெல்லாம் விலக்குறதுக்குரிய சக்தி பத்தாது. நம்ம போக வேண்டாம். அவங்களுக்காக ஜெபம் பண்ணுவோம், அவங்களுக்காக ஜெபம் பண்ணுவோம். கர்த்தர் பார்த்துக்கட்டும். எத்தனை நாள் பொல்லாதவன் இருந்துட போறான், ஏமாத்திரவன் எத்தனை நாள் இருந்துட போறான். ரொம்ப நாள் அந்த வண்டி ஓடாது. நீங்க எழுதி வச்சுக்கோங்க. எத்தனையோ பேரை நம்ம பார்த்துருக்கோம்ல, இன்னைக்கு வரைக்கும் இருக்கு இருந்து இருந்துட்டா இருக்காங்க. இல்லை இல்லை இல்லை, அவனுக்கு கர்த்தர் எங்க வைக்கணுமோ, எங்க பண்ணணுமோ, யார் மூலமா பண்ணணுமோ கர்த்தர் பண்ணிக்குவாரு. ஆனா நம்ம உள்ள போய் செஞ்சிட்டோம் அப்படின்னா சிக்கல்ல மாட்டிக்கும். ஒரு விசை ஒரு கல்யாண வீட்டில் கூட்டம் நிரம்பி இருக்குது. உள்ளே இருந்து ஒரு பையன் ஒரு வாழைப்பழத்தை எடுத்துட்டு வரான். அந்த வாழைப்பழத்தை உரிச்சு சாப்பிட்றான். சாப்பிட்டு அந்த தோலை சர்ச்சு வாசல்லே போடுறான். ஒரு வயசானவர் அங்கேருந்து வர்றாரு, குச்சி ஊனிட்டு வர்றாரு. கரெக்டாக வாழைப்பழ தோல்ல கை வச்சுட்டு கா கால் வச்சுட்டாரு. வழுக்குது. அவர் எப்படியோ தட்டி தடுமாறி நின்றுட்டார். அந்த பையனை பார்த்து சொல்றான், டேய், நீ போட்ட வாழைப்பழத்தினுடைய தோலை எடுத்து எங்க போடு? குப்பையில போடு. அது குப்பை ஏன் இப்போ அவங்க விழுந்திருப்பாங்க, இந்த மாதிரி யாராவது ஒருத்தர் விழுந்துட்டாங்கன்னா என்ன பண்றது அப்படின்னு கேட்டா, நான் அப்படித்தான் பண்ணுவேன்றான். நான் அப்படித்தான் பண்ணுவேன், நான் அப்படித்தான் போனேன். உனக்கு வேணா எடுத்து போடுறா, நீ உனக்கு வேணா எடுத்து தூர போடு, நீ என்கிட்ட என்னத்து கேட்கிற? அவ்வளோ ஒரு சோசியல் சர்வீஸ் உனக்கு இருந்துச்சு அப்படின்னா, குட்டி பையன் எத்தனை லெவன்த் ஸ்டாண்டர்ட் படிப்பான்னு வைங்களேன், பதினோராம் பதினாறாம் வகுப்பு படிப்பான், அவ்வளோதான்.
என்னடா இது எப்படி இருக்கும், ஐயோ. ஆனா ஆண்டவர் கற்றுக் கொடுத்தாரு, நீ ஊழியக்காரன். அப்புறம் அமைதியா அந்த இடத்துல இருந்து சரி வேண்டாம், நான் எனக்கு கோபம் அப்படியே வந்துருச்சு. வந்து அந்த தோலை எடுத்து அவன் கையில வைக்கிறதுக்காக போயிட்டேன். அப்புறம் சுற்றி நிறைய பேர் நின்றுதாங்க. சரி இந்த இடத்துல அப்புறம் வந்து நம்ம ஏதாவது சண்டை போட்டோம் அப்படின்னா நம்ம சரி வராது அப்படின்ட்டு அப்படியே கிளம்பி வந்துட்டேன் நான். அப்ப இப்போ இந்த மாதிரி விஷயங்களெல்லாம் நமக்கு என்ன பண்ணும், அப்படி நம்மளால தாங்க முடியாது, பார்த்துட்டு சும்மா இருக்க முடியாது நம்மளால. ஆனா ஆண்டவர் என்ன சொல்றாரு, நானே சகிச்சுட்டு உட்கார்ந்து இருக்கிறப்பா, நீ ஏன் அவசரப்படுறேன்னு கேட்கிறாரு. அவரே கர்த்தர் கர்த்தர் பார்க்கிறாரா இல்லையா, அவர் எப்படி பொறுமையா இருக்காருன்னு தெரியல. நமக்கு பலன் இல்லை, நமக்கு அந்த ஆண்டவர் மாதிரி நமக்கு ஒரு பவர் கொடுத்து நம்மளை வச்சிருந்தோம்னு வைங்க, வச்சிருந்தாருன்னு வைங்களேன், அவ்வளவுதான். பூமியில ஒரு பையன் நம்மளை தவிர இருக்க முடியாது. எல்லாமே கத்துற மாதிரி ஒரு பவர் மட்டும் நமக்கு வந்துருச்சுன்னா உலகத்துல ஒரு பையலும் உயிரோடு இருக்க மாட்டான் நம்மளை தவிர. எல்லாம் அப்படி ஒரு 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 வரம் உங்களுக்கு கிடைச்சுன்னு வைங்களேன், உங்க கை நீட்டணும்னா அவன் செத்துட்டான் அப்படின்னு வைங்களேன், எப்படி இருக்கும் பாருங்களேன். இந்த மாதிரி ஆட்களையா பார்த்து நம்ம சுட மாட்டோம் சொல்லுங்க. போட்டு அவன் எல்லாம் எதுக்கு இருக்கிறான் இந்த பூமியில, பாரமா போய் சேரட்டும் அப்படின்னு. ஆனா ஆண்டவர் எல்லாத்தையும் ஆண்டவர் தான் கேட்கிறார், நானே சகிச்சுட்டு அமைதியா உட்காந்துருக்கிறேன், நான் பொறுமையா தானே உட்காந்துருக்கிறேன், வருவான் வரட்டும், எவ்வளவு தூரம் அவன் கயிறு நீளமாக போகுதுன்னு நான் தானே பார்க்க போறேன். கர்த்தர் பொறுமையா இருக்கிற மாதிரி நம்மளும் என்ன பண்ணணும்னா, ஆண்டவரே கண்டும் காணாம இருக்கிறது கூடிய ஒரு கிருபைய. சர்ச்சுக்குள்ள அப்படி இருப்பாங்க, ஊழியத்துல அப்படி இருப்பாங்க, ஐயோ வசனம் பேசிட்டு அப்படி இருப்பாங்க. உலகத்துல இருக்கிறவன் அப்படி பண்றது கூட நமக்கு பிரச்சனை இல்லை, அவ்வளோ அவ்வளோ வசனத்தை அப்படியே பேசுவாங்க. ஆனா துஷ்டன் துன்மார்க்கனா இருப்பான், பாத்தீங்க, அவ்வளோ மோசமானவனா இருப்பான். ஹேய், நீ ஏமாத்துறதுக்கு வேற எதுவுமே கிடைக்கலடா, பைபிள் தான் கிடைச்சாடா. பைபிளை வச்சு ஏமாத்திட்டு போறாங்க, ஆண்டவரை வச்சு ஏமாத்திட்டு போறாங்க, ஜெபத்தை வச்சு ஏமாத்திட்டு போறாங்க அவன். ஆனா அதையும் பார்த்துட்டு ஆண்டவர் என்ன பண்ணிட்டு தான் இருக்கிறாருன்னா அமைதியா இருக்காரு. அப்போ ஆண்டவர் நமக்கு கற்றுக் கொடுக்கிற பாடமே என்ன அப்படின்னா, நீ பொல்லாதவர்களை சகிக்கிறது. யாரை சகிக்கணுமாமா சொல்லுங்க, யாரை சகிக்கணும்? அதுக்கு ஒரு கிருபை, தனி கிருபை நமக்கு வேணும். நமக்கு பத்தி எரியும், ஓய் இல்லை, ஆண்டவர் சொல்றாரு சகிக்கணும். அது ஒரு பெரிய அபிஷேகம். ஆமேன்னு சொல்லுங்க. அது ஊழியத்துல ரொம்ப தேவை, ஊழியக்காரங்களுக்கு ரொம்ப தேவை. பொல்லாதவர்களை என்ன பண்ணணுமாமா கேட்கணும் ஆண்டவரத்துல. ஒரு கையை உயர்த்தி ஒரு ஜெபம் போடுங்க பார்க்கலாம். ஆண்டவரே, பொல்லாதவர்களை நான் சகிக்க பலன் தார், பொல்லாதவர்களை சகிக்க பலன் தார், பொல்லாதவர்களை சகிக்க பலன் தாரும் ஆண்டவரே, எனக்கு பலன் தாரும் ஆண்டவரே.
நீங்க தான் ஆண்டவரே அந்த அந்த கோபத்துக்கு என்ன நீங்க தான் ஆண்டவரை விலக்கணும். நான் மனம் பதறி பேசிடக்கூடாது, நான் ஒரு சபிக்க கூடாது ஆண்டவரே, அவங்களுடைய தீமையை நான் விரும்பக்கூடாது. ஆமென். கைகளை உயர்த்தி ஒரு ஹல்லேலூயா சொல்லு. வயசான ஒரு அம்மா குடத்தை தன்னுடைய இடுப்பின் மேல வச்சு வீட்டில் தண்ணி எடுத்து ஊத்துறாங்க. ரொம்ப தூரம் நடந்து வர்றாங்க. ஒரு ரவுடி பையன் வர்றான் அந்த இடத்துல. வந்தவன் அவன் ரெண்டு கையிலையும் மண் இருக்குது, மண்ணா இருக்குது. அவன் போய் அந்த அம்மாட்ட ஒரு டம்ளர் தண்ணி கொடுங்கம்மா கை கழுவணும்னு சொன்னா கூட அந்த அம்மா கை கழுவ தண்ணி கொடுத்துருப்பாங்க. ஏய் கிளவி தள்ளு அப்படின்னு சொல்லிட்டு அந்த அழுக்கு ரெண்டு கையையும் அவங்க சுமந்துட்டு வந்து அந்த தண்ணி ஊற்றி வச்சிருக்காங்க அந்த அண்டை அதுக்குள்ள போட்டான். அதுக்குள்ள போட்டு அந்த கையை அப்படியே கழுவுறான். இந்த பாட்டி அப்படியே அங்கலாய்க்குது. டேய் ஏண்டா இப்படி பண்ற, அது ஏழு குடம் தண்ணிடா, இந்த தண்ணியில போய் இப்படி கையை போட்டியடா, போ பெரிய தண்ணி எடுத்து ஊத்து அப்படின்ட்டு அப்படி போறான். ஐயோ யாரு யாரு எல்லாரும் எப்படி இருக்கும் பாருங்களேன். நமக்கு எப்படி தாங்கும் நம்மளால. நம்ம நல்லவங்களா இருக்கிறதுனால தான் அது நமக்கு கோபம் வருது. அப்போ அந்த இடத்துல எல்லாம் நம்ம எப்படி போகணும் அப்படின்னு சொன்னா ஆண்டவர் வந்து நம்மளை என்ன சொல்றாரு அப்படின்னா, சரிப்பா விட்டுரு, நான் பார்த்துட்டு இருக்கிறேன். இது ஒரு உதாரணம் சொன்னேன். இந்த மாதிரி உங்க வாழ்க்கையில பொல்லாதவர்கள் நிறைய பேர் வருவாங்க. ஆனா நீங்க என்ன பண்ணக்கூடாது? சத்தமா கேட்கல. அவங்க செய்யறதெல்லாம் நியாயக்கேடா உங்க கண்ணுக்கு முன்னாடி அம்பட்டமா தெரியும். ஆனா நீங்க என்ன பண்ணக்கூடாது? ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து சிலுவையில கொண்டு போய், இல்லைன்னா அந்த ஆண்டவர் அந்த பாடு மரணத்துக்குள்ள போகும்போது சுத்தி இருக்கிற எல்லாரும் யார்தான்? ஆண்டவரை குறிச்சு தப்பான சாட்சி சொல்றதுக்கு எவனாவது ஒருத்தன் வருவானா? எவனாவது ஒருத்தன் வருவானா? ஆனா அங்க ரெண்டு பேர் வந்து நிக்கிறாங்க, ஐம்பது பேர் வந்து நிக்கிறாங்க. பொல்லாத கூட்டம் அல்லவா? அவர் நன்மை செய்கிறாரே சுற்றி திரிந்தார். யாருக்குமே அவர் துரோகம் பண்ணல, யாருக்குமே துரோகம் பண்ணல. ஒருத்தரை திட்டி கூட அவர் பார்க்க முடியாது. எல்லாருக்குமே அற்புதம் செய்தார். ஆனா ஆண்டவர் என்ன பண்ணார் அப்படின்னா, வேதம் சொல்லுது, சகித்தார். அதை விடுங்க, கர்த்தருக்கு எல்லா வல்லமையும் இருக்கு. ரெண்டு பக்கம் ரெண்டு கள்ளன், ஏற்கனவே திருட்டு தொழில் தான், அவனை பிடிச்சுதான் அவனை தூக்கி மேல மாட்டியிருக்காங்க. ஆனா இவர் நிரபராதி. ஆனா அங்க பார்த்து அவன் நக்கல் பண்றான் பாருங்களேன், அவ்வளவு வலியிலையும் கிண்டல் பண்றான் பாருங்க. நீ உன்னையும் ரட்சித்து எங்களையும் ரட்சிக்க முடியாதா? ஆனா ஆண்டவர் என்னதான் இருந்தாரு? பொறுமையா, ஆண்டவரே உங்களை போல மாறணும் ஆண்டவரே, மாறணும், உங்க குணம் எனக்கு வரணும் ஆண்டவரே. நம்முடைய தேவன் எவ்வளோ கிரேட் இல்லை, எவ்வளோ பெரிய கர்த்தர் இல்லை. ஆமென். நான் ஹிந்துவா இருக்கும்போது எங்கள் ஊரில் வந்து படம் போடுவாங்க. என்ன படம்னா, அந்த இந்து கோயிலில் வந்து ஒரு ஏழு நாள் பூஜை நடக்கும், பெரிய கிராண்ட் கன்வென்ஷன் மாதிரி நடக்கும். அப்போ அந்த கன்வென்ஷனில் வந்து ஏழு நாள் ஏ திரையில் ஏழு படம் போடுவாங்க. என்ன படம்னா, அது அந்த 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 விக்கிரகத்தை வச்ச படம், அதை வச்சு படம் எடுப்பான். அப்போது அந்த ஏழு நாள் பார்த்தீங்க அப்படின்னா அப்படியே நமக்குள்ளே பெரிய அந்த அந்த வைராக்கியத்தை எழுப்புற மாதிரி இருக்கும். என்னன்னா, ஒருத்தன் வந்து இந்த மாதிரி ஒரு அநியாயம் பண்ணுவான். அப்போ ஒரு சாமியார் வருவார். சாமியார் வந்த உடனே கையில் ஒரு அப்பம் இருக்கும். அந்த அப்பத்தை தூக்கி ஒரு ஓட்டு மேலே போடுவார். அவ்வளோதான், அந்த வீடு பற்றிக்கிட்டு அப்படியே எரியும். அப்புறம் வந்து ஒரு தெய்வம் வரும். அந்த தெய்வம் ரொம்ப குழந்தையா இருக்கும். அந்த குழந்தைய கொல்றதுக்காக இன்னொரு அம்மா வருவாங்க. அந்த அம்மா ஃபீட் பண்ணுற மாதிரி பால் கொடுக்குற மாதிரி வருவாங்க. இவர் மொத்த ரத்தத்தோடய உறிஞ்சிருவார். அந்த அம்மா அவனுடைய ரத்தம் எல்லாம் போய் அது செத்து கிடக்கும். அந்த மாதிரியெல்லாம் பயங்கரமாக. அப்போது நான் என்ன நம்புகிறேன் அப்படின்னா, அதில் என் ஆண்டவர் எவ்வளோ, என் ஆண்டவரை என்ன பண்ணாருன்னா, அவர் தான் கர்த்தர். உலகத்தில் இருக்கிற பல வேத எல்லா வேதங்களையும் நீங்கள் படித்து பார்த்தீங்கன்னா எல்லா வேதத்திலையும் எல்லாம் அது எடுக்கிறானா அதை எடுத்துரு அப்படின்னு தான் சொல்லுது. ஆனால் பரிசுத்த வேதாகமம் மட்டும்தான் நீ மன்னின்னு சொல்லுது. ஆமேன்னு சொல்லுங்க. நம்முடைய ஆண்டவர் மட்டும்தான் அதை பொறுத்துட்டு இருக்கிறார். நம்முடைய ஆண்டவர் எவ்வளவு பெரிய தெய்வம். நம்முடைய ஆண்டவர் பெரியவரா இல்லையா? சந்தோஷப்படணுமா ஆண்டவர்? ஆண்டவரே உங்க குணம் எங்களுக்குள்ள வரட்டும் ஆண்டவரே. அதை மாதிரி ஒரு வெற்றியான வாழ்க்கை வேற எதுவுமே இல்லை. ஹல்லேலூயா. கைகளை அப்படியே மேல உயர்த்தி சொல்லுங்க, ஆண்டவரே ஹல்லேலூயா, உம்மை போல் என்னை மாற்றிடும். சொல்லும் எல்லாரும், உம்மை போல் என்னை மாற்றிடும், உம்மை போல் என்னை மாற்றிடும், உம்மை போல் என்னை மாற்றிடும். ஆமென். அப்போ மூன்று காரியத்தை ஆண்டவர் இன்னைக்கு பேசினாரு. நம்ம வந்து நம்முடைய வாழ்க்கையிலே இந்த மூணு கோபமும் ஆபத்து. நம்பர் ஒன், முதலாவது அவசரமான கோபம் நம்முடைய வாழ்க்கையில ஆபத்து. நம்பர் டூ, ரெண்டாவது தோல்வியில வருகிற கோபம் நமக்கு ஆபத்து. அவசரத்துல நம்ம வந்து கோபப்படக்கூடாது, தோல்வியில நம்ம கோபப்படக்கூடாது. நம்பர் த்ரீ, மூணாவது துன்மார்க்கர் மேல நமக்கு என்ன வரக்கூடாதுன்னா அது நமக்கு ஆபத்து. இதுல ரொம்ப ஜாக்கிரதையா இருக்கணும். இந்த கோபத்துக்கெல்லாம் விலக்கி சாந்த குணம் உங்களுக்கு இருந்தா நீங்க போகிற இடத்துல எல்லாம் என்ன பண்ணுவீங்கன்னா கர்த்தர் நிறைய பேரை உங்களுக்கு தருவார். உங்களை சுற்றி கத்துற ஆட்களை தருவார். ஆமோதிக்கிறீங்களா இல்லையா? அப்போ கோபம் இல்லாம வாழணும். உங்க மாமியாரை ஆயத்தப்படுத்த, மருமகளை ஆயத்தப்படுத்த, மாமனார் ஆயத்தப்படுத்த, சொந்தங்களை ஆயத்தப்படுத்துறதற்கு நமக்கு எல்லாருக்கும் ஒரு குணம் தேவை, சாந்த குணம் கர்த்தர். ஹல்லேலூயா.